அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சட்டமன்றத்தில் ஒன்று கூடிய ops மற்றும் அதிமுகவினர். ops அதிமுகவிலிருந்து விலகி செயல்பட்டு வருகிறார். அதிமுகவிலிருந்து OPS, Vaithilingam, Manoj Pandian, JCD Prabhakar, Vellamandi Natarajan, Kupa Krishnan, Vaithilingam, Ayyappan போன்றவர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள். இதேபோன்று ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத்குமார் அவர்களும் நீக்கப்பட்டிருந்தார்கள். இவர்கள் அனைவரும் அதிமுகவின் தொண்டர் மீட்பு அணி என்ற ஒரு அமைப்பையும் நடத்தி வந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் ops சுயேட்சையாக போட்டியிட்டு ராமநாதபுரத்தில் 2வது இடத்தை பெற்றிருந்தார். இப்படி அதிமுகவிற்கு எதிராகவும் தனித்தும் செயல்பட்டு வந்த ops அவர்கள் சமீப காலமாக அதிமுகவில் இணைந்து கொள்ள பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க முட்டுக்கட்டை போட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என தனது முதல் கழக குரலை ஒலிக்கத் தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டுவிட வேண்டும் என்பது போன்று பலர் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவிற்கு எதிராக அதிமுகவின் சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு அதிமுகவினர் அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என கொறடா உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனுடைய அடிப்படையில் தனித்து செயல்பட்டு வந்த செங்கோட்டையன் கூட நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்தார். இதேபோன்று ops அணியைச் சேர்ந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவிற்கு ஆதரவாகவே வாக்களித்திருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ ஓபிஎஸ்ஸிற்கும் அப்பாவு அவர்கள் நேரம் ஒதுக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் அப்பாவிற்கு எதிராக வாக்களித்திருப்பார் என கூறியிருந்தார். சமீப காலமாக சட்டப்பேரவையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு ops சகஜமாக பேசி வருகிறார். இதனால் வரையிலும் ops மற்றும் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் முகம் கொடுத்து பேசிக்கொண்டதில்லை, பார்த்தால் விலகி கொண்டு சென்று விடுவார்கள். இப்படித்தான் இதனால் வரையிலும் செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் சமீப காலமாக ஓபிஎஸோடு அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சகஜமாக பேசி வருகிறார்கள். குறிப்பாக முன்னாள் செய்தி ஊடகத்துறை அமைச்சராக இருந்த உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓபிஎஸோடு சட்டப்பேரவை வளாகத்திற்குள் சகஜமாக பேசியிருந்தார். இதேபோன்று ops, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றோர்கள் தனித்து அமர்ந்திருப்பார்கள். தற்பொழுது ops செங்கோட்டையனுக்கும் அருகிலேயே அமர்ந்துள்ளார். இப்படி தொடர்ந்து ops அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு சகஜமாக பேசி வருகிறார்கள். இதேபோன்று நேற்று ops அதிமுகவின் சார்பில் வாய்ப்பளிக்க வேண்டும் என சபாநாயகரிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டது. ஓபிஎஸோடு அதிமுகவினர் நெடுங்காலமாக சகஜமாக பேசி வருவதாக ops அறிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ops காரும் எடப்பாடி பழனிசாமியினுடைய காரும் வெவ்வேறு இடங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் சட்டப்பேரவை வளாகத்திற்குள். ஆனால் நேற்று ops காரும் எடப்பாடி பழனிசாமியினுடைய காரும் அருகருகே நிறுத்தப்பட்டிருந்தது. இதே போன்று செங்கோட்டையன், ops போன்றோர்கள் சட்டப்பேரவை உணவகத்தில் சகஜமாக பேசிக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று தொடர்ந்து அதிமுகவினரோடு ops, வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றோர்கள் சகஜமாக பேச தொடங்கிவிட்டார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி மட்டும் இதுவரையிலும் ops கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து முரண்டு பிடித்து வந்தாலும் கூட ops கட்சிக்குள் இணைவது உறுதி என்பது போன்றே பலர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் அதிமுகவினர் ops முன்பு இருந்தது போன்று சகஜமாக பேச தொடங்கிவிட்டார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் ops பேச தொடங்கிவிட்டார்கள். மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்ற நம்பிக்கையிலும் அவர்கள் இருந்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் முன்பு போன்று எதுவும் கரார் காட்டுவது இல்லை. ஏனெனில் தென் தமிழகத்தில் ops பெருத்த ஆதரவு உள்ளது என்பது தெரியும். மேலும் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்குரலை உயர்த்திய செங்கோட்டையனை சமாதானம் செய்யவே எடப்பாடி பழனிசாமிக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. எனவே கட்சியை ஒருங்கிணைப்பதுதான் நல்லது என்பது போன்று எடப்பாடி பழனிசாமிக்கு மூத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சித் தலைவர்களும் ஆலோசனை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.